வணக்கம் வணக்கம் மாஸ்டர்ஸ். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ, அதாவது ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல் அவங்களோட குரூப், அது வந்து ஒரு கடற்கரை ஓரத்துல இருக்கு. ஒரு மார்னிங் சன்ஷைன், ஒரு காலை நல்ல ஒரு வெயில்ல இதுவா இருக்கு. ஸோ அப்போ வந்து ஒரு போட்டை வந்து ஒரு மீன் பிடிக்கிற போட் வந்து போய் மீனை பிடிச்சிட்டு கரைக்கு திரும்புது. ஸோ அப்போ வந்து ஆயிரக்கணக்கான சீகல்கள் வந்து அதை வட்டமிடுது அந்த போட்டை. ஏன்னா அதுக்கு வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துடுச்சு. ஏன்னா கடல்ல போயிட்டு கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வர்றதுக்கு பதிலா அந்த போட்ல ஷிப்ல எல்லாம் வர மீன்கள் தான் இதுக்கு ரொம்ப ஈஸியான ஃபுட்டா இருக்கு. ஸோ அதனால அதை எல்லாமே அதை வட்டமிட்டு அந்த மீன்களை வந்து கவிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு சண்டையும் நடக்கும் இந்த குருவிங்களுக்கு, ஒன்னோட ஒண்ணு வந்து அந்த அந்த உணவு வந்து எடுத்துக்கணும் பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸியான ஒரு டே, அவங்களோட டேல வந்து பிஸினஸ்னா இதுதான். ஸோ அப்ப வந்து நம்ம ஹீரோ என்ன பண்றாரு அப்படின்னா, ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல் வந்து அந்த பத்தி எதுவுமே கேர் பண்ணாம, சாப்பாடு பத்தியே போகாம, அவ வந்து தனியா வந்து வேற ஒரு இடத்துல வந்து இதை பத்தி எதுவுமே கண்டுக்காம ஒரு 100 அடி உயரத்துல வந்து வானத்துல வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பறக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்குது. ஸோ அதோட வந்து அது ஒரு டெக்னிக், இது ஒண்ணு கண்டுபிடிச்சி திரும்ப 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 இப்ப நம்ம குழந்தைங்க எல்லாம் வந்து சைக்கிள் கத்துக்கிறாங்க இல்லையா, மறுபடியும் மறுபடியும் விழுந்து வாரி இருக்கா. ஸோ அந்த மாதிரி வந்து இது என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த வெப்ட் ஃபீட்டை வந்து அப்படியே எடுத்துட்டு எப்படி வந்து பறக்கணும், அந்த பீக்கை வந்து எப்படி பெண்ட் பண்ணணும், அந்த அந்த வானத்துல வந்து எப்படி அந்த ஹைட்டுக்கு பறக்கணும், ஸ்பீடா பறக்கணும், இந்த மாதிரி எல்லாம் சாகசம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு பல்ட்டி அடிக்கிற விதமா அந்த சுழண்டு எப்படி போகணும் அப்படின்றது ஒரு ட்விஸ்ட், ஒரு ஹார்ட் கர்வ் ட்விஸ்டிங் கர்வ் பண்ணுது. ஸோ அப்போ அதுக்கு வந்து ஃபெதர்ஸ் வந்து வலிக்குது. ஏன்னா அது வந்து அந்த மாதிரியான சாகசங்கள் பண்றதுக்கு அந்த அதோட பாடி வந்து எக்விப்டா இல்லை. ஆனாலும் வந்து அது வந்து அந்த அந்த ஃபெதர்ஸ் வந்து கொஞ்சம் கலைஞ்சிடுது, அதுக்கு கரெக்டா நேர் இல்லாம கலைஞ்சு அது வந்து கீழே விழுந்துடுது, தடுமாறி கீழே விழுது. சீகல் அப்படின்ற வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா, சீகலோட வாழ்க்கையில இந்த மாதிரி தடுமாறி நிலைக்குள்ளிருந்து இது மாதிரி விழுறது வந்து ஒரு அவமானத்தின் சின்னம், ஒரு அசிங்கம், அதோட கூட்டத்துல வந்து அசிங்கமா கருதப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது இது வந்து தனியா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மற்ற சாரி இப்ப சீகல்லாம் வந்து ஷோர்ல இருக்கு இல்லையா, ஸோ அதனால நம்ம வந்து கொஞ்சம் அங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி வர்றதுக்கு வருது. இப்ப நிறைய சீகல்ஸ் வந்து இதை ட்ரை பண்ணவே பண்ணாது. ஏன்னா அதுக்கு வந்து வெறும் கடல்ல இருந்து போயிட்டு அந்த கடற்கரை ஓரத்துல இருந்து போய் கடல்ல போயிட்டு மீன் கவிட்டு வந்தா போதும், அவ்வளவு போதும், அதுக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு அதுக்கு பறக்க தெரிஞ்சா போதும். ஸோ அந்த மாதிரிதான் மற்ற மீன்கள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து என்ன பண்ணுது, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இறங்குது. இது வந்து வித்தியாசமான ஒரு பேர்டு என்னன்னா, இதுக்கு விடாப்பிடியா அது வந்து அந்த உணவை பத்தி எல்லாம் பொருட்படுத்தாம இதுக்கு வந்து வெறும் பறக்கணும் பறக்கணும்னு அது மேல வந்து ஒரு கிரேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது பேரண்ட்ஸும் வந்து அதுக்கு வந்து சப்போர்ட்டிவா இல்லை, அவங்களும் வந்து டிஸ்சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க. ஏன் நம்ம பையன் மட்டும் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு நாள் ஃபுல்லா வந்து தனியா இருக்கிறான். அப்புறம் வந்து நூத்துக்கணக்கான லோ லெவல் கிளைட்ஸ் அப்படின்னா அது ஒரு ட்ரிக். அதுக்கு வந்து ஃபிளைட், அது வந்து பறந்து வந்து அப்படியே மெதுவா வந்து அப்படியே கிளைட் பண்ணிட்டே போறது. ஸோ அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே இருக்குது இந்த ஜோனத்தன் சீகல். ஸோ நம்ம குழந்தைங்க கூட பாத்தீங்கன்னா தனியா இருக்காங்க, மற்ற பசங்களோட அவங்க கிளாஸ் பசங்க மாதிரி அவங்க வயசு பசங்க மாதிரி இல்லைன்னா நம்ம அதை வந்து ஒரு இதுவா நினைப்போம் இல்லையா, ஏன் எப்படி இருக்கா, இது என்ன என்ன இது மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து அவங்கள வந்து மற்ற பிள்ளைகள் மாதிரி ஆக்குற முயற்சியிலேயே தான் நம்ம இருக்கோம். அவன் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் கிரேட் வாங்குறானே, நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஏன் மக்கா இருக்க, நீ ஏன் இதை கத்துக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் திணிக்கிறோம். ஸோ அதை மாதிரி இந்த ஒரு பேர்டோட இதுல பாத்தீங்கன்னா அது வந்து அந்த பேரண்ட்ஸ் இருக்கிற இடத்துல வந்து கிளைட் ஆயிட்டு வந்து கீழே வந்து லேண்ட் ஆகும் போது பேரண்ட்ஸ் வந்து அதை வந்து அதை அம்மா பார்த்துட்டு ரொம்ப அனாய் ஆயிடுறாங்க, ரொம்ப ஒரு கோவப்படுறாங்க. ஸோ அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏன் ஜோனத்தன் நீ மட்டும் இந்த மாதிரி இருக்க, ஏன் இந்த மாதிரி லோ ஃபிளைங்லாம் நீ ட்ரை பண்ணிட்டு இருக்க? அது வந்து வெறும் பெலிகன்ஸ் அப்புறமா ஆல்பெட்ரோஸ் அப்படின்ற ரெண்டு பறவை இனங்கள். ஸோ அந்த பெலிகன்ஸும் ஆல்பெட்ரோஸ் இந்த ரெண்டு பறவைங்க தான் வந்து பறக்கிறதுக்கு திறமை, அந்த மாதிரியான கிளைட்ஸ் எல்லாம் லோ லெவல் கிளைட்ஸ் பண்றதுக்குலாம் அதுதான் பழக்கப்பட்டது. நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ற, ஏன் உடம்பு எப்படி வருத்திக்கிற, ஏன் சாப்பிட மாட்ற, பாரு நீ எப்படி எலும்பு தோலுமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து அந்த ஜோனத்தனுக்கு வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து நமக்கும் பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களையும் நம்ம அப்படிதான் ஒரு அம்மான்ற ஒரு நிலையில நம்ம எப்படி பண்ணுவோம், சாப்பிட மாட்றான் என் மகள், சாப்பிட மாட்றான் என் மகன், சாப்பிட மாட்றான், இப்படி இருக்காங்க, ரொம்ப அதிகமா விளையாட்டு தானம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி அவங்களோட இதுவா வந்து அந்த அந்த பேர்டோட லைஃப்ல வந்து அவங்க அம்மா அந்த மாதிரி சொல்றாங்க, ஜோனத்தனோட அம்மா. ஸோ வந்து ஜோனத்தன் என்ன ரெஸ்பாண்ட் பண்றான் அப்படின்னா நம்மளோட ஹியூமன் பீயிங்ஸ் ஒரு குழந்தைங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க அம்மாக்கு, அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட. அம்மா நான் ஒல்லியா இருந்தா என்ன இருக்கு இப்போ, நான் வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு நினைக்கிறேன், அந்த ஸ்கைல போயிட்டு என்னால எது பண்ண முடியும் எதை பண்ண முடியாது அதை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறேன், விழுங்கம்மா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஜோனத்தன் வந்து ரிப்ளை பண்ணுது. ஸோ அடுத்ததா வந்து நெக்ஸ்ட் வீட்டுல நம்ம அம்மா சொல்லி பசங்க கேட்கலன்னா அடுத்த லெவல் என்னன்னா அப்பா கிட்ட தான் போவாங்க, இந்த கம்ப்ளைண்ட் அப்பா கிட்ட போகும். ஸோ அதே மாதிரி வந்து அந்த ஃபாதர் இப்ப இது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபாதர் கண்டிக்கிறார் அவரோட முறையில என்னன்னா, இன்னும் வந்து குளிர்காலம் ரொம்ப தூரத்துல கிடையாது, குளிர்காலம் இப்ப வந்துட போகுது, அப்போ வந்து உணவுன்றது தட்டுப்பாடு ஏற்படும். ஏன்னா இந்த ஆர்டிக் அண்டார்டிக் ஓஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கடல் பரப்புக்கு மேல அந்த ஐஸ் கட்டிடும். ஸோ அதனால ஐஸ் கட்டிட்டதுக்கு அப்புறம் அது உள்ள டைவ்லாம் பண்ணி போறது கஷ்டம். மீன்களும் வந்து மேல வராது, இந்த லெவலுக்கு வராது, சீ லெவலுக்கு வராம அது வந்து டீப்பா உள்ள போயிடும். அதுக்கு வெப்பம் தேவைப்படுது அப்படின்றதுனால உறைஞ்ச பனியில அதால இருக்க முடியாததுனால அந்த கடல் உள்ள வந்து அந்த வெப்பத்துக்கு போயிடும், வெப்பமான இடத்த தேடி போயிடும். உனக்கு ஏதாவது கத்துக்கணும் அப்படின்னா நீ உணவை கத்துக்கோ, உணவு எப்படி தேடணும், உணவை எப்படி சாப்பிடணும்னு கத்துக்கோ, நீ எதுக்கு வந்து ஃப்ளை பண்றதெல்லாம் நீ கத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொல்றாங்க. நீ வந்து கிளைட் பண்ணி அதை கத்துக்கிட்டேன்னா, அதுல மாஸ்டர் பண்ணிட்டு அதை திறம்பட கத்துக்கிட்டேன்னா அதையா நீ சாப்பிட முடியும்? இல்ல இல்ல, உணவு தானே நீ சாப்பிட முடியும். சோ எதை நீ சாப்பிட போறியோ அது மேல நீ அக்கறை செலுத்தி, எதுக்கு இது அனாவசியமான வேலைகளை பண்ணிட்டு இருக்க? நம்ம எதுக்காக பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னா, நம்ம எதுக்காக பறக்கிறத கத்துக்கிறோம்னா உணவு தேடுறதுக்கு தான் கத்துக்கிறோம். சோ அதை விட்டுட்டு நீ எதுக்கு பறக்கணும் பறக்கணும் அதுல சாகசம் பண்ணணும்னா அதுல ஏன் நீ முயற்சி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா வந்து கண்டிக்கிறாங்க. சோ இதே தான் பாத்தீங்கன்னா நம்ம மனுஷங்களையும் பாத்தீங்கன்னா அவர் அப்பா வந்து ஒரு கண்டிப்போட ஒரு குழந்தைய என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும், ஸோ நான் இந்த வேலைக்கு போறேன், நான் இந்த படிக்கிறேன், நான் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு அந்த ஆர்வம் இருந்தா கூட ஒரு அப்பா தான் மெயினா என்ன சொல்வார், இல்ல என்னோட ப்ரொஃபஷன் என்னவோ அது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நீ அந்த ப்ரொஃபஷனுக்கே வந்துரு, ஸோ அதுதான் வந்து உனக்கு பெஸ்டா இருக்கும், நீ நான் இன்ஜினியரா இருக்கேன்னா நீ இன்ஜினியர் படி, நான் இந்த ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கேன்னா நீயும் அதுக்கே வா, அதுதான் பெஸ்டா இருக்கும், அதுலதான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எனக்கு நிறைய ஃபெமிலியாரிட்டி இருக்கு, ஸோ அதை வச்சு நீயும் வந்து டெவலப் ஆகலாம் அப்படின்னு தான் வந்து ஒரு ஃபாதர் வந்து மோஸ்ட்லி அது மாதிரி வந்து எல்லாமே எல்லா ஃபாதர்ஸும் சொல்ல முடியாது. ஸோ ஒரு சிலர் வந்து அவங்க குழந்தைங்க இஷ்டத்துக்கும் விட்டுருவாங்க, அந்த மாதிரி ஃபாதர்ஸும் இருக்காங்க. ஸோ ஜென்ரலைஸ்டா சொல்லும் போது அலோவ் பண்ண மாட்டாங்க, அவங்களோட எண்ணத்தை திணிப்பாங்க. ஸோ அதே தான் வந்து அப்பா சொல்லும் போது பிள்ளைங்களால தட்டி பேச முடியாது. ஸோ அதனால ஜோனத்தன் சீகல் என்ன பண்ணுது, ஜோனத்தன் லிவிங்ஸ்டன் சீகல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு ஒபீடியண்டா தலையாட்டிட்டு நெக்ஸ்ட் ஃபியூ டேஸ் என்ன பண்ணுதுன்னா, சரி நம்ம அப்பா சொல்லிட்டாரு, நம்மளும் மற்ற சீகல் மாதிரி நம்மளும் பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுதுன்னா, அதே மாதிரி மற்ற சீகல் எப்படி அந்த ஃபிளாக்ல அந்த கூட்டத்துல இருக்கிற சீகல் என்ன பண்றது எப்படி பறக்குதோ அதே மாதிரி பறக்குது. அந்த ஃபிளைங் அந்த ஃபிஷிங் போட்ஸ் வந்த உடனே அது கிட்ட போய் வட்டமிடுறது. அதுக்கப்புறம் வந்து அந்த அதுல இருந்து எடுத்து கஷ்டப்பட்டு ஒரு மீனை பிடிக்குது. ஸோ அதை வந்து எடுத்து அதை சாப்பிட்றது எப்படி, அப்புறம் அந்த பிரெட் துண்டுகள் இருக்கும் இல்லையா, ஸோ கடலோ கரவோரத்துல அதெல்லாம் எப்படி சாப்பிடுறது அப்படின்றத வந்து முயற்சி பண்ணி செய்து, சரி அப்பா சொல்லிட்டாங்களே அதை ஒபே பண்ணுமே அப்படின்றதுக்காக. ஆனா அதுக்கு வந்து மனசுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. இப்ப நம்ம அதே தான் நம்ம பார்ப்போம், நம்ம வந்து குழந்தைகளை வந்து நம்ம ஏதாவது ஒரு கருத்துக்கள் திணிக்கும் போது, நீ தான் படிக்கணும், நீ இந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும், நீ இந்த வேலை தான் செய்யணும்னு சொல்லும் போது குழந்தைகள் வந்து ஒரு வேண்டா விருப்பம் செய்வாங்க. அவங்களுக்கு வந்து உள்ளார்ந்த அந்த ஒரு இன்வால்மெண்ட் இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அதே மாதிரிதான் இது வந்து சரி சொல்லிட்டாங்களே நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றதுக்காக இதை செய்யுது. அது என்ன நினைக்குது அப்படின்னா மனசுக்குள்ள, நான் இந்த டைமை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டேனே, இன்னைக்கு ஃபுல்லா டைம் அனாவசியமா இந்த கொஞ்ச நாளாவே டைமை தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கு பதிலா நான் எவ்வளவு விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுன்னா, வேணும்னே என்ன பண்ணுது, அது வாயில இருக்கிற ஒரு ஃபிஷ்ஷை வந்து ஒரு ஹங்கிரி ஒரு பசியில இருக்கிற ஒரு ஓல்டு சீகல் இருக்கு, வயதான ஒரு சீகல், அதால போராடி அந்த உணவை தேட முடியாது, எடுத்துக்க முடியாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு சீகலுக்கு வந்து இது வந்து வேணும்னே அதை ட்ராப் பண்ணி அந்த ஃபிஷ், அது வாயில இருக்க ஃபிஷ்ஷை ட்ராப் பண்ணி அந்த அந்த ஓல்டு சீகலுக்கு கொடுத்துருது. ஸோ ஆக்சுவலா அதுங்களோட பிஹேவியர் அது கிடையாது. யார் வந்து ரொம்ப வலிமை வாய்ந்தவங்களோ அவங்களுக்கு தான் உணவு, அந்த மாதிரியான ஒரு கோட்பாடு தான் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா. ஸோ பறவைகளுக்குள்ள ஸோ பவர் is strength அப்படின்னு சொல்ற மாதிரி அதுகளுக்குள்ள ஒரு சண்டை பிடிச்சு எப்படியாவது அந்த உணவு மத்தவங்க கிட்ட இருக்கிற உணவையும் பிடுங்கி சாப்பிடுறவங்க தான் அதுல பலசாலி. ஸோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோனத்தன் வந்து பரிதாபப்பட்டு அந்த ஓல்டு சீகலுக்கு வந்து அது கொடுக்கவும் கொடுக்குது.
அப்புறம் கொஞ்ச நாள்லயே அது என்ன உணருதுன்னா, இதுல திருப்தி கிடையாது. நமக்கு எப்படி சொல்றோம், நம்ம ஜாப் சாட்டிஸ்பாக்சன் கிடையாது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியும். குழந்தைங்களால அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியுமா? எனக்கு இந்த சப்ஜெக்ட் புரியல, எனக்கு வந்து ஒரு லேர்னிங் சாட்டிஸ்பாக்சன் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்க மேல திணிக்கிறோம், அவங்க வந்து அதை பண்ணிட்டே தான் இருக்க வேண்டியிருக்கு. ஸோ நம்ம வந்து ஜாப் சாட்டிஸ்பாக்சன் இல்லைன்ற சொல்ற மாதிரி அந்த அந்த ஜோனத்தனுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, இதுல எனக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை, நான் ஃபுல் டைம் வந்து இந்த ஃபிளைங்கே பண்ண எவ்வளவு நல்லா இருக்கும், அதுல எவ்வளவு இருக்குது, புது புது விஷயங்கள், என்ன சவாலான விஷயங்கள் கத்துக்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, உடனடியாக அதுக்கு அந்த நினைவு வந்த உடனே சரி நம்ம அதை போய் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அது பசியோட இருக்கு, இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது வந்து புதுசா கத்துக்க போறோம் அப்படின்றதுக்காக அது வந்து ஒரு அதுக்குள்ள சந்தோஷத்தோட அது கொஞ்சம் தூரம் வந்து அந்த கடலுக்கு பறந்து போகுது. பறந்து போட்டு அதுக்கு சப்ஜெக்ட் என்ன, அது எதை கத்துக்கிறதுக்கு அந்த சப்ஜெக்ட் அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்பீடு. ஸோ நான் வந்து ரொம்ப ஸ்பீடா பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் வந்து விடாமுயற்சியா அந்த ஃபாஸ்டஸ்ட் சீகல் வந்து அந்த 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 கூட்டத்திலேயே வந்து எல்லாத்தோட ஃபாஸ்டஸ்ட் சீகல்லால கூட முடியாத அளவுக்கு எல்லாத்தோட ஃபாஸ்டஸ்டா அந்த ரெக்கார்ட் பிரேக் மாதிரி பண்ற மாதிரி அது வந்து இருக்கிறதுலயே எல்லா சீகலை விட ஃபாஸ்டா பறக்கிற அளவுக்கு அது வந்து திரும்ப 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 பயிற்சி பண்ணி பண்ணி அது வந்து கத்துக்குது. அப்புறம் என்ன பண்ணுது, ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி 100 அடியில இருந்து அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தது. அப்புறம் அது ஸ்பீடு, அதாவது ஹைட் ஆல்டிடியூட வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி 1000 ஃபீட்க்கு இன்க்ரீஸ் பண்ணிடுச்சு. ஸோ 1000 ஃபீட்ல இருந்து வந்து நல்லா அந்த விங்ஸை வந்து ஃபிளாப் பண்ணிட்டு அது வந்து பறக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. அப்புறமா வந்து ஸ்டீப் டைவிங், அந்த உயரத்துல இருந்து அப்படியே ஸ்டீப்பா அப்படியே இப்படி பறந்துட்டு வந்தா எப்படி இருக்கும் அது மாதிரி. ஸோ அதுக்குள்ள கடலுக்குள்ள வந்து அப்படியே ஒரு டைவ் அடிக்கிற மாதிரி அது சாகசங்கள்லாம் கத்துக்குது. ஸோ ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அதுக்கு 70 மைல்ஸ் பர் ஹவர் இருக்குது. அப்போ கொஞ்சம் அதோட விங்ஸ் வந்து கொஞ்சம் அன்ஸ்டேபிளா ஆகுது. இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. அதுக்குள்ள வந்து அந்த ஒரு இன்ஸ்டிங்க்ட், அந்த ஒரு தாட், அந்த ஒரு விடாப்பிடித்தனம், அதை வச்சு அது என்ன பண்ணுது, மறுபடியும் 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 ஹார்டா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கு. திரும்ப திரும்ப ஒரு 10 தடவை, 20 தடவை, 50 தடவை பண்ணிட்டே இருக்கு. ஒவ்வொரு தடவையும் அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் இழந்து கிராஷ் ஆயிட்டு போய் தண்ணியில விழுது. இருந்தாலும் விடாமுயற்சி அதை விடலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லா முழுக்க அது நனைஞ்சு ஈரமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இது என்ன சொல்லுது, ஓகே நான் வந்து இந்த ட்ரிக்கை வந்து எப்படி பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு, நான் இந்த ஒரு டெக்னிக்கு நான் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு குறைச்சி ஒரு 50 பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவாகவே திரும்ப இன்னொரு புது டெக்னிக்கை வந்து டிஸ்கவர் பண்ணிடுது. அதுக்கப்புறம் அது சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுதுன்னா இன்னும் ஆல்டிடியூட இன்க்ரீஸ் பண்ணிட்டு 2000 அடி தூரத்துல இருந்து அது வந்து மறுபடியும் ட்ரை பண்ணுது. அப்போ வந்து அது பீக் வந்து ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு அந்த 50 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா 90 மைல்ஸ் பர் ஹவர் பண்ணுது. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அது வேர்ல்ட் ரெக்கார்ட். இது வரைக்கும் சீகல் எந்த உலகத்துல இருக்கிற சீகல்ஸுமே அந்த மாதிரி அந்த ஸ்பீட்ல அந்த ஆல்டிடியூட்ல பறந்துருக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து வேர்ல்ட் ரெக்கார்டையே வந்து அது பிரேக் பண்ணிடுது. ஆனா அதோட அந்த விக்டரி, அதோட அந்த ஜெயிச்ச அந்த ஒரு க்ஷணம், அந்த ஒரு விக்டரி வந்து ஷார்ட் லிவ்டா தான் இருக்கு. அதாவது கொஞ்ச நேரம் தான் அது நிலைக்குது. ஏன்னா அது என்ன பண்ணுதுன்னா, அந்த விங்ஸோட ஆங்கிளை சேஞ்ச் பண்றதுக்கு அது ட்ரை பண்ணும் போது ரொம்ப அது ஸ்பீடா வேற வந்துட்டு இருந்ததுதான். அது வந்து ரொம்ப வந்து அவ்வளோ அபாரமான ஸ்பீட்ல இருந்து அது வரும்போது அது வந்து ரொம்ப அன்கண்ட்ரோலபிளா போயிட்டு ஒரு பெரிய ஒரு விபத்து மாதிரி முடியுது. 90 மைல் வேகத்துல, ஒரு மணி நேரத்துக்கு 90 மைல் வேகம், அது வந்து அதுக்கு எவ்வளவு ஒரு இது. ஸோ அப்ப அந்த வேகத்துல அவ்வளோ ஜோரா வந்து அது வந்து அடிப்பட்ட உடனே அந்த அந்த கடல்ல வந்து அது முட்டின உடனே அதுக்கு வந்து எப்படின்னா ஒரு டைனமட் வெடிச்ச மாதிரி அவ்வளோ ஒரு பேரடியா இருக்குது. ஒரு பாறை மேல மோதினா எப்படி ஒரு எஃபெக்ட் இருக்குமோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி அதுக்கு வந்து பயங்கரமான ஒரு பேரடியா இருக்குது. ஸோ அப்போ வந்து இது வந்து நைட் ஆயிடுச்சு. அது ப்ராக்டிஸ் பண்ணி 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 நைட் ஆயிருக்கு. அப்போ அதுக்கு வந்து எவ்வளவு பெரிய தோல்வியா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ நைட் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு. அது வந்து அந்த கடல் பரப்பு மேல அப்படியே லேசா மிதந்துட்டே வருது. அப்போ வந்து அடிபட்டதுனால அதுக்கு வந்து ரொம்ப அந்த அடிப்பட்ட வலியை விட அந்த தோல்வி வலி வந்து அது ரொம்ப அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது. ஸோ அது பிசிக்கலா அதுக்கு இருக்கிற பெயினை விட எமோஷனல் பெயின். இப்போ நமக்கு ஒரு தோல்வி, நம்ம வந்து நல்லா சக்சீட் ஆயிட்டு போயிட்டே இருக்கோம் வாழ்க்கையில. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற குழந்தைகளை எடுத்துட்டோம்னா திடீர்னு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல ரொம்ப கம்மியா பார்டர் லைன்ல பாஸ் ஆகிறாங்க, இல்லை ஃபெயில் ஆயிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு பிசினஸ் நல்லபடியா போயிட்டு இருக்கு, திடீர்னு ஒரு ஒரு லாஸ் வருது அப்படின்னா அது எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கையில வர அந்த தோல்விகள் அந்த ஒரு இந்த மாதிரி அதுக்கு வந்து அவ்வளோ நல்லா அது உற்சாகமா இன்னும் பழகிட்டே இருக்கு. ஆனா அதுக்கு வந்து அந்த ஒரு அடிப்பட்டது பிசிக்கலா அதுக்கு பட்ட அடியை விட எமோஷ்னலா அதால வந்து அதை ஏத்துக்க முடியல. ஸோ அந்த மாதிரி அதுக்கு வந்து தோல்வி வலி தான் இன்னும் அதிகமா இருந்தது. ஸோ அது என்ன நினைக்குது அப்படின்னா, ச்சே இவ்வளோ நமக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி நமக்கு ஒண்ணுமே சக்சஸ் ஆகலே, பேசாம இந்த கடல் தண்ணியிலே நம்ம மூழ்கிட்டாலும் நல்லா இருக்குமே அப்படின்ற, இப்ப நம்ம சொல்லுவோம் தற்கொலை முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த மரண முயற்சி சற்று நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு தோல்வி வந்து அவங்களால தாங்க முடியாத பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதுக்கு அந்த மாதிரியும் ஒரு எண்ணம் ஏற்படுது அதுக்கு. ஸோ அது பறவையா இருந்தாலுமே அதுக்கு வந்து அந்த ஒரு இன்ஸ்டிங்க்ட் அதுக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு ஏற்படுது. அதுக்கப்புறம் அது வந்து உள்ள இருந்து அதுக்கு ஒரு வாய்ஸ் கேக்குது. என்னன்னா, நான் ஒரு சீகல், எனக்கு வந்து ஒரு லிமிட்டடான நேச்சர் தான், எனக்கு ஒரு இயல்பு எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை தான் என்னால பண்ண முடியும். இந்த உடல் கொண்டு இந்த ஒரு பிறவியில என்னால இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் பண்ணணும். ஸோ நான் வந்து ஸ்பீடா பறக்கிறதுக்கு நான் உருவாக்கப்படலை. அந்த ஸ்பீட் ஃபிளைட் எல்லாம் யாருக்குன்னா ஷார்ட்டா இருக்கிற விங்ஸ் இருக்கிற கொண்டு இருக்கிற ஃபால்கன் அப்படின்ற ஒரு பறவை, அதாவது வள்ளூர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல சொல்லுவாங்க, ஒரு கழுகு இனத்தை மாதிரி சேர்ந்தது, அதுக்கு ஒத்ததாக இருக்கிறது. ஸோ அது வந்து அந்த ஃபால்கன் தான் அந்த மாதிரி அதுக்கு வந்து கரெக்டா இருக்கும் அந்த ஃபிளைட்டுக்கு. ஸோ நம்ம கூட நம்மளோட பிசிக்கல் மாடலிங் எப்படி இருக்குன்னா, நம்ம அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது, அந்த மாதிரி சாகசங்கள்லாம் நான் செஞ்சிருக்க கூடாது. அப்போ வந்து அந்த அந்த ஃபால்கன் என்ன பண்ணும், அந்த மைஸ், அந்த எலிகளை பிடிச்சு சாப்பிடும். ஸோ அதுக்கு வந்து ஹைட் ஆல்டிடியூட்ல போயிட்டு ஸ்பீடா வந்து டக்குன்னு சட்டுன்னு அந்த மைஸை வந்து பிடிச்சிட்டு போறதுக்கு, அது அந்த எலியை பிடிச்சிட்டு போற அளவுக்கு வந்து அதுக்கு இருக்கணும் கெப்பாசிட்டி. ஸோ அது மாதிரி அது இருக்கு. ஆனா நான் வந்து மைஸ் சாப்பிட்றதுக்கு நான் உருவாக்கப்படலை, நான் எலியை சாப்பிட்றதுக்கு உருவாக்கப்படலை, நான் எதுக்கு உருவாக்கப்பட்டிருக்கேன், மீன்களை சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால நான் இதை ட்ரை பண்றது தேவையில்லாதது, அனாவசியம், நம்ம ஏன் இது மாதிரி பண்ணணும் அப்படின்றது அது மனசுல உள்ள இருந்து குரலா கேக்குது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேமிலி கண்டிஷனிங், சோஷியல் கண்டிஷனிங். சமூகம் நம்ம மேல சில கட்டுப்பாடுகளை, சில திணிப்புகளை நமக்கு ஏற்படுத்துது. நம்மளோட பேரண்டிங்கையும் நம்ம அப்பா அம்மாவும் உனக்கு இதுதான், நீ இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள லிமிட் பண்றாங்க இல்லையா? அதே மாதிரி அதுக்குள்ள அந்த கண்டிஷனிங், ஏற்கனவே பண்ணப்பட்ட கண்டிஷனிங் காரணமா அதுக்கு வந்து அந்த தாட் வருது. எங்க அப்பா வந்து சொன்னது சரிதான், நான் தான் தவறு பண்ணிட்டேன், நான் தான் வந்து முட்டாள்தனமா பண்ணிட்டேன், நான் எனக்கு இருக்கிற லிமிடேஷன்ஸை தாண்டி நம்ம வந்து ரொம்ப பறக்கணும் அப்படின்னு நினைச்சு உயர பறக்கணும், ஸ்பீடா பறக்கணும்னு நினைச்சது தப்பு தான். சரி பரவாயில்ல, நான் வந்து இதுக்கு மேல என்னோட வீட்டுக்கு திரும்பிடுறேன், என்னோட ஃபிளாக்கோட நான் சேர்ந்துடுறேன். அது வந்து நான் என்னவா இருக்கிறேனோ, என்னோட இயலாமை, என்னோட பரிதாப நிலை, இதையே நான் கொண்டு நான் திருப்தியா வாழறதுக்கு நான் ட்ரை பண்றேன். ஏன்னா என்னால இது முடியல, தோல்வி வந்துருச்சு, இது எனக்கு முடியலன்றது என்னால ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேல நான் ஏன் பண்ணணும் அப்படின்றது அந்த ஃபெயிலியர், அந்த அதோட விளைவு, அந்த ஒரு தோல்வியின் விளைவாக இதுக்கு இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான தாட் வந்துடுது. ஸோ இது நமக்குமே ஹியூமன் பீயிங்ஸ்க்குமே பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளோலாம் நம்ம வெற்றி பெற்றுட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி ஓகே, அடுத்து என்ன அடுத்து என்ன நம்ம செஞ்சுட்டே போலாம். ஆனா ஒரு சரிவுன்றது இருக்கு இல்லையா? ஸோ ஒரு ஏற்றம் சரிவு, ஏற்றம் சரிவு, இதுதானே வாழ்க்கை. ஸோ அதுக்கு வந்து அது வந்து அந்த தோல்வியை பேலன்ஸ் பண்ண முடியாது, தாங்க முடியாது, அது வந்து அந்த மாதிரி நினைக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்தது அப்படின்றத வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம் மாஸ்டர்.